கேரளாவின் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் திருக்கண்ணாபுரம் உள்ளது. அந்த பகுதியை சேர்ந்த மாணவிதான் ஆதித்யா நாயர், வயது பதினெட்டு. இவர் இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைத்தளம் பக்கத்தில் பிரபலமாக இருந்தார். மாணவியான ஆதித்யா நாயருக்கும் கேரளாவின் நெடுமங்காட்டை சேர்ந்த பிரணாய், வயது இருபத்தொன்று என்பவருக்கும் சமூக வலைத்தளம் வாயிலாக பழக்கம் ஏற்பட்டது. பின்னர் இருவருக்கும் இடையே காதலும் மலர்ந்துள்ளது. இருவரும் ஒன்றாக இணைந்து சமூக வலைத்தளங்களில் வீடியோக்களை வெளியிட்டு வந்தனர். கடந்த ஆண்டு கேரளாவின் பிரபல சுற்றுலா தலமான வர்கலை பகுதிக்கு ஆதித்யா நாயரும் பிரணாயும் சென்றிருக்கிறார்கள். அங்கு ஹோட்டலில் அறையெடுத்து இருவரும் தங்கி தனிமையில் இருந்திருக்கிறார்கள். இதில் ஆதித்யா நாயர் கர்ப்பமடைந்திருக்கிறார். பிரணாயின் நிர்பந்தம் காரணமாக கருத்தடை மாத்திரைகளை அவர் சாப்பிட்டிருக்கிறார். இதில் அவரது கருவும் கலைந்துள்ளது. இதன் பிறகு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் பிரிந்தனர். இதில் ஆத்திரமடைந்த பிரணாய் சமூக வலைத்தளங்கள் மூலம் ஆதித்யா நாயரை மிகவும் மோசமாக விமர்சித்தார். இருவரும் தனிமையில் இருந்தபோது எடுத்த வீடியோ புகைப்படங்களை வெளியிடுவேன் என்றும் பிரணாய் மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் விரக்தியடைந்த ஆதித்யா நாயர் கடந்த பத்தாம் தேதி தற்கொலை செய்து கொண்டார். இது தொடர்பாக பிரணாயை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இது குறித்து கேரளா போலீசார் கூறும்போது, ஆதித்யா நாயர் மைனராக இருந்தபோது அவரை பிரணாய் பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். அவருக்கு மாத்திரைகளை வாங்கி வலுக்கட்டாயமாக கருகலைப்பும் செய்திருக்கிறார். வழக்கத்தை இந்த வழக்கை முழுமையாக விசாரித்த போது பிரணாயின் கொடூர முகம் தெரிய வந்தது. தற்போது போக்சோ வழக்கில் அவரை கைது செய்துள்ளோம். நீதிமன்ற அனுமதியுடன் அவரை மூன்று நாள் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றோம். அவருக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்க நீதிமன்றத்தில் முறையிடுவோம் எனவும் தெரிவித்துள்ளனர்.